என் பேர் மோகனா, மதுரவாயிலேருந்து வரோம். எனக்கு வந்து 13 வருஷமாக ஸ்டெராய்டு டேப்லெட் எடுத்து உடம்பு ரொம்ப சைடு எஃபெக்ட் ஆகிடுச்சு. எல்லா அலோபதிக்கெல்லாம் போனோம், எதுவுமே சரியாகலை. அப்புறம் எங்கள் தம்பி வந்துட்டு இங்கே பார்த்துட்டு இருந்தார், ஆருஷ் ஹெல்த் பண்ணல. அங்கே போங்க, உங்களுக்கு சரியாயிடும்ன்ட்டு எங்கள் தம்பி சொன்னார். நாங்கள் வந்துட்டு ஒரு மாதத்துலேயே, ஒரு வாரத்துலேயே எனக்கு தெரிஞ்சது, பயங்கர டிஃப்ரெண்ட் தெரிஞ்சது. நிற்க முடியல, சமையல் செய்ய முடியல, உட்கார முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். கால் நிற்க முடியல, இடுப்பு பேக் பெயின் இருந்தது, இடுப்பு வலி, கால் நின்று சமைக்க முடியாது, 5 நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியாது. நின்று இந்த ஸ்டூல் போட்டு தான் நான் சமைச்சேனே கேஸாண்ட நின்றுட்டு. அந்த ஒரு வாரத்துலேயே எனக்கு 1 வீக்கில் அந்த டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரிஞ்சது எனக்கு. நீங்கள் இவங்க வந்து 3 மந்த் எடுக்கணும்னாங்க, நான் 3 மந்த்து கூட எடுக்கவே இல்லை அந்த மெடிசன். இதுலேயே நல்ல 1 வீக்லேயே தெரிஞ்சது எனக்கு பயங்கர டிஃப்ரெண்ட். ஒரு 4 நாள் 5 நாள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், விட்டால் திரும்ப அதே பிரச்சனை வரும். இப்போ அந்த கால் வலியே எனக்கு தெரியல சுத்தமாகவே.